இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை வருந்த விடார். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். உண்மையில் நாங்கள் தேவனுக்குள்ள நீதிமான்களாக இருக்கும் பொழுது அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறோம். நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறது உண்மையில் தேவனுக்கு பயந்து தேவனுடைய நீதியை கை கொண்டு நடக்கிறவர்கள்தான் நீதிமான்கள். அப்படி நீதிமான்களாக இருக்கிறவர்கள் எவ்வளவு ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டார்கள் என்றும் பெற்று கொள்வார்கள் என்றும் நாங்கள் வேதாகமத்தில் பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களை தேவன் பசியால் வருந்த விடமாட்டார் என்று. உதாரணமாக நாங்கள் வேதாகமத்தில் ஒரு நபரை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது எலியா. பஞ்ச காலத்தில் தேவன் எலியாவை போஷிக்கிறார். ஆனால் எப்படி போஷிக்கிறார் என்கிறது தான் உண்மையில் ஆச்சரியமான ஒரு விஷயம். அதாவது தேவன் பஞ்சகாலத்தில் எலியாவை காகத்தை கொண்டு போஷிக்கிறார். சாதாரணமாக நாங்கள் காகத்தை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அது எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் தட்டி பறிக்கக்கூடியது. ஆனால் அப்படிப்பட்ட தட்டி பறிக்கக்கூடிய காகத்தை கொண்டுதான் தேவன் எலியாவை போஷிக்கிறார். நாங்கள் தேவனுக்குள்ள நீதிமான்களாக இருக்கும் பொழுது எதை குறித்தும் வருந்த தேவையில்லை. எதை குறித்தும் வருந்துவதற்கு தேவன் எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டார். சாதாரணமாக பசிக்கு மாத்திரமல்ல, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தேவனுக்குள்ள நேர்மையாகவும் நீதியாகவும் நடந்து கொள்ளும் பொழுது தேவன் எங்களுடைய காரியங்களுக்குரிய தடைகளை உடைத்து எல்லாவற்றையும் நேர்த்தியாகவும் செம்மையாகவும் எங்களுக்கு செய்து தர போதுமானவராக இருக்கிறார். ஆகையால தேவனுக்குள்ள நீதிமான்களாக இருந்து அப்படியான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். Have a hopeful day.